Welcome to athirchi video. பாம்புகள் மட்டும் வாழும் மர்ம தீவு, மனிதர்கள் சென்றால் அவ்வளவுதான். இப்பொழுது அதிர்ச்சி வீடியோ சேனலில் நாம் காணப்போகிறோம். அட்லாண்டிக் பெருங்கடலில் பிரேசிலின் சபோலா மாகாணத்தில் இருந்து சுமார் முப்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு உள்ளது. இந்த தீவில் எண்ணிலடங்காத அளவில் பாம்புகள் இருக்கின்றன. இதனாலேயே இதற்கு பாம்புகள் தீவு என்ற மற்றும் ஒரு பெயர் உள்ளது. உலகில் மனிதர்கள் வாழ்வதற்கும் சுற்றுலா செல்வதற்கும் தடை செய்யப்பட்டுள்ள இடங்களில் இந்த தீவும் ஒன்று என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இந்த தீவில் நாம் கால் வைக்கும் ஒவ்வொரு நாலு அடிக்கும் ஒரு பாம்பையாவது நம்மால் பார்க்க முடியும். அதிலும் கோல்டன் பிட் வயர் என்ற பாம்பு வகையே இங்கு அதிகளவில் காணப்படுகின்றன. இந்த தீவில் உள்ள பாம்புகளை பாதுகாப்பதற்காகவே இந்த பாம்பு தீவு மூடி வைக்கப்பட்டுள்ளது. மனிதர்களால் இவைகளுக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்றே இங்கு யாரையும் அனுமதிப்பதில்லை என்று பிரேசிலில் உள்ள கடற்படையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த தீவிற்குள் ஆராய்ச்சி செய்வதற்காக செல்ல வேண்டும் என்றால் சிறப்பு அனுமதி பெற்றிருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.